நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. குறிப்பாக கோவை மாவட்டத்தில் மிக கனமழை பெய்து வருவதால் மாணவர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி வால்பாறையில் நாளை அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அடுத்தடுத்து விடுமுறைக்கான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாகவே கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கோவை மாவட்டத்துக்கு அலர்ட் கூட கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில் தற்பொழுது வால்பாறையில் கனமழை காரணமாக நாளை அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இதே போல கனமழை அதிகமாக பெய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் விடுமுறை விடப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.